நீங்க ஏன் ஏழையா இருக்கீங்கன்னு தெரியுமா? இதனால்தான் robert kiyosaki ஓபன் டாக்! புகழ்பெற்ற பைனான்சியல் புத்தகமான ரிச் டாடா புவர் டாட் பிரபலம் robert kiyosaki, இப்பொழுது அடிக்கடி தலைப்பு செய்திகள் இடம்பெறுகிறார். அதற்கு அவர் சொல்லும் கணிப்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்நிலையில் robert kiyosaki, மக்கள் ஏன் இன்னும் ஏழையாகவே இருக்கிறார். அதற்கு அவர்களின் ஒரு முக்கிய பண விதிகளை மதிக்காததுதான் காரணம் என்பதுதான். பிரபலமான நிதி நிபுணரும் புத்தகத்தின் எழுத்தாளருமான robert kiyosaki, சமீபத்தில் ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டுள்ளார். அதில் மக்கள் ஏழையாக இருக்கும், இந்த இரு பண விதிகள்தான் காரணம் என குற்றச்சாட்டை வைத்துள்ளார். இது என்னடா புது கதையா இருக்கே என்பது போலதான் உள்ளது. அதை பற்றி இனி விரிவாக பார்க்கலாம். 1. முதலாவது மக்கள் சம்பாதிக்கும் பணத்தை வெறுமனே சேமிப்பது வைப்பதுதான். இது ஒரு காலத்தில் வேலை செய்தது. ஆனால் இன்று பணம் தனது மதிப்பைக் நாளாக நாளாக குறைந்து வருகிறது. அதனால் பணத்தின் மீது உங்கள் எண்ணத்தைக் மாற்றிக்கொள்ளுங்கள். பணத்தை சேமிக்க அல்ல முதலீடு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காக பணம் வேலை செய்யட்டும், நீங்கள்தான் பணத்துக்காக வேலை செய்ய வேண்டாம் என கூறியுள்ளார். 2. இரண்டாவது கடனே இல்லாத நிலை, இதுவும் இப்பொழுது பழைய டிரெண்டாகி விட்டது. ஏனெனில் கடனே இல்லாமல் வாழ்வது இப்பொழுது கஷ்டம். கடன் வாங்கலாம், ஆனால் அதை நல்ல விதமாக உபயோகிக்க வேண்டும். கடன் வாங்கி சொத்துகளை உருவாக்குவது தவறில்லை என கூறியுள்ளார். அதாவது பணம் பெற்றுத்தரக்கூடிய கடன் மூலம் நீங்கள் சொத்துகளில் முதலீடு செய்யலாம். உதாரணமாக அரசு ஆதரவுடன் வருமானம் தரும் சொத்துகள், வணிக முதலீடுகள் செய்யலாம். ஆனால் மக்கள் விலை உயர்ந்த கார், கிரெடிட் கார்டுகளை வாங்கி கடனில் சிக்குவதை தவிர்க்க வேண்டும் என கூறியுள்ளார். ராபர்ட் கியோசாகியின் இந்த கருத்து நம் பாரம்பரிய நிதி பழக்கவழக்கங்களுக்கு சவால் விடுவதாக உள்ளது. மக்களிடம் இன்று பணம் பற்றிய உங்கள் எண்ணங்கள் மாறாமல் இருந்தால், எதிர்காலம் அவர்கள் நினைப்பதைவிட கஷ்டமானதாக இருக்கும் எனவும் எச்சரித்துள்ளார்.